பிரார்த்தனை 10. கலந்து நின் அடியாரோடு அன்று வாழாக் கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னாள் உலர்ந்து போனேன் உடையானே. உலவா இன்பச் சுடர் காண்பான் அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூர அடியேற்கே. இறைவா, முன்னர் உம் மெய் அடியாரோடு கலந்து உம் திரு அருளாகிய பயன் பெறாது வீண்நாள் கழித்து மகிழ்ந்து இருந்தேன். அக்காலம் பயனற்ற வெறுங்காலமாக கழிந்தது. இந்நாளில் பிறவித் துன்பங்கள் என்னில் தொடங்கிவிட்டன. அத்துன்பங்களால் என் உடல் சோர்ந்து போயிற்று. என்றும் நிலை பெற்று விளங்கும் உம் பேரொளியைக் காணும் முயற்சியில் உள்ளம் வாடி கிடக்கின்றேன். உலக உயிர்கள் அனைத்தையும் அடிமையாக உடையவனே, உம் அடியவனாகிய எனக்கு உம்மிடம் மேன்மேலும் அன்பு மிகும்படி அருள் செய்வாயாக. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங்கூர யான் அவமே முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே. உம் அடியவர் கூட்டத்தில் சிலர் உம்பால் ஆர்வமிக்கவராய் உம் அருள் பெற்று நின்றார். நானோ அடியவர் கூட்டத்தினுள் இருந்தும் இவ்வுடம்பைப் பேணும் விருப்பினால் முடைநாற்றம் வீசும் பிணத்தினை ஒத்த இதனை வீணில் வளர்த்து பிறர் வெறுப்புக்கும் ஏச்சுக்கும் ஆளாகி முதுமை பருவத்தை அடைந்து கொண்டிருக்கின்றேன். உம் கருணை ஆகிய கடல் என்னுள் பொங்க இரக்க உள்ளம் கொள்ளாத என் தீவினைகளைக் களைந்து உம் அடியவனாகிய என் உள்ளத்தில் உம்மை அடைய இடைவிடாது அக உறுப்புகளும் எலும்பும் பிறவும் நெக்கு நெக்கு உருக அருள் புரிக. அருளாரமுதப் பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளார் ஆக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
சிவப்பரம்பொருளே, உம் திருவருள் என்னும் நிறைந்த பெரிய அமுதக் கடலின்கண் மெய்யடியார் எல்லோரும் மூழ்கி பேரின்பத்தில் திளைக்கின்றனர். நானோ அஞ்ஞான இருள் மண்டி கிடக்கும் இவ்வுடம்பை தாங்கிக் கொண்டு பயனற்று இளைத்து விட்டேன். எம் தலைவா, தெளிவில்லா மனம் படைத்தார் சித்தம் தெளிவில்லா பித்தன் வருகிறான் என்று கூறி இங்கு என்னை கண்டோர் அனைவரும் அஞ்சி வெகுண்டு ஓடாதவாறு யான் உம்பால் மெய்யன்பைச் செலுத்தி உம் அருளை பெற்று உய்யுமாறு அருள்வாயாக. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனை அருளால் ஆண்டாயடியேன் இடர்களைந்த அமுதே அருமாமணிமுத்தே தூண்டா விளக்கின் சுடர் அனையாய் தொண்டனேற்கும் உண்டாம் கொல் வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. இறைவா, உம்மை விரும்பும் மெய் அடியார்களுள் ஒருவனாக என்னை ஆக்கியும் விருப்புடன் திருவருள் புரிந்தும் என்னை ஆளாகக் கொண்டீர். என் பிறவித்துயர் அனைத்தும் களைந்தவரே, அழகுமயமானவரே, பெறுதற்கு அரிய மாணிக்க மணியே, முத்தே, தூண்டாமலே எரியும் விளக்கின் சுடர் போன்று உலகிற்கு ஒளியாக விளங்குபவரே, உம் தொண்டர்களுள் ஒருவனாகிய எனக்கும் உம் திருவருள் உண்டோ? வேண்டத்தகாத எதனையும் வேண்டாது உம்மிடம் அன்பு ஒன்றை மட்டுமே செலுத்தும் நிலையை வேண்டுகிறேன் பெருமானே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் பாவியேற்கும் உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி ஆக்கை யான் எனது என்று யாதுமின்றி அறுதலே. கருங்குவளை மலர் போலும் தோற்றமுடைய கண்களைப் பெற்ற மீனாட்சி அம்மையை இடப்பாகத்தில் கொண்ட எந்தையே, பாவங்கள் பல பல செய்து பாவியாக உள்ள எனக்கு உம் திருவருள் பெருங்கடலாகிய மிக மேலான பேரானந்தம் தரும் பழமை கடலில் மூழ்கியும் உயிர் உடல் யான் எனது என்னும் செருக்கு இவை யாவும் ஒழியவும் பற்றற்று உம் மெய்யடியார் திருக்கூட்டத்தில் யானும் உண்மையாக கூடியிருக்கவும் வாய்ப்பு என்று கூடுமோ? அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய் அன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவா நினையாளவில மாளா இன்ப மாக்கடலே.
உயிர்களையெல்லாம் அடிமைகளாகக் கொண்ட பரம்பொருளே, உம் மெய்யன்பர்கள் யாவரும் தாம் பெற விரும்பிய பெருநிலையை முற்றிலும் பெற்று கொண்டனர். நான் ஒருவன் கீழ்மை குணமுடைய நாயனையேன் உம் திருவருள் பெறும் தகுதியின்றி உள்ள நெகிழ்ச்சி கொள்ளாது புறத்தே தனிமையில் கிடந்து முடிவின்றி புலம்புகின்றேன். உள்ள இடம் விட்டு பெயராது எதனுள்ளும் ஒடுங்காது எவ்வகை பொருளினின்றும் பிரியாது எதனையும் மறத்தல் நினைத்தல் இல்லாது எவ்வகை அளவிற்கும் அடங்காது அழிவின்றி விளங்கும் இன்பப் பெருங்கடலாக உள்ள இறைவா, மெய் அன்பினை நான் பெற்றே ஆக வேண்டும், அருள் புரிக. கடலே அனைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடி நாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழிந்தொழிந்தேன். சுடராரருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. பெருமானே, பெருங்கடல் போன்ற உம் அருளாகிய ஆனந்தத்தை காண்பவர் அனைவரும் வேண்டும் அளவு நுகர்ந்து திளைக்கின்றார். யான் துன்பங்களை மிகுதியாக்கிக் கொண்டு விருப்பமின்றி உலக வாழ்வில் இருத்தல் அழகன்றே. உம் அடிமையாகிய நாய் அனையவன் நான். எம்மையெல்லாம் அடிமையாக ஆட்கொண்டவரே, நீரே மனம் இறங்கி அருள் செய்வீர் என்று கருதி உம்மிடம் இரந்து என் குறையை உணர்த்தாது ஒளிந்து வாழ்நாட்களையெல்லாம் பயனின்றி கழித்து போக்கிக் கொண்டேன். அருள் சோதியே, உம் ஒளிவிடும் திருவருள் சுடரால் என்னை பற்றியுள்ள அஞ்ஞான இருளை இனியாவது போக்கி மெய்ஞான ஒளியை அருளத் துணிவாயாக. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருள் அழிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர்பொற்பாதம் தாராயே. இவ்வுலக வாழ்வை விடுவது என துணிந்து மனம் உருகி உம் திருவருள் எங்கும் பெருகத் தோன்றும் திருத்தொண்டர்கள் நடுவே உள்ளீடில்லா திண்ணிய மூங்கில் போலும் அறிவினை உடைய யான் சிவபெருமானே, உம்மையே நினைந்து நினைந்து வாழ்நாளை கழிக்கின்றேன். அணி அணியாக உள்ள உம் அடியார் உம்மை நினைந்து பெறுவதற்கு அரிய உம் அன்பை பெற்று கொண்டனர். யானும் பெற அருள் புரிக. உம் திருவருள் கனிந்து வரும் வரை யான் காத்திருக்கும்படி செய்யாது விரைந்து அருள் புரிய மென்மையான துளிர் போலும் உம் அழகிய பொற்பாதங்கள் கொண்டு எழுந்தருளி என்னையும் ஆட்கொள்வீராக. தாராருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீராரருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பெறாமை வைக்க வேண்டும் பெருமானே. எந்தையே, உம் அன்பராகிய அடியவர் அனைவருக்கும் பிறர் எளிதில் பெறுதற்கு இயலாத உம் திருவருளை நீர் வழங்கினீர். அவர்கள் அத்திரு அருட்கடலில் முழுவதுமாக அனுபவித்து திளைக்கின்றார்கள். யான் ஒருவன் உம் அன்பிற்குரியவர் அல்லாதோர் போல் உம் திருவருள் பெறாது சோர்ந்து கிடப்பது சரியோ? சிறப்பு மிகுந்த உம் திருவருளால் என் மனத்தை திருத்தி ஆட்கொண்ட சிவலோகநாதா, உம் அருள் பெற்ற அடியவர்கள் போல் யானும் உம் திருவருள் பெற்று அதில் திளைக்க வேண்டும். அவ்வின்பம் என் சிந்தையிலிருந்து நெகிழ்ந்து போகாதபடி யான் அதில் எப்போதும் திளைத்திருக்க அருள் புரிய வேண்டுகிறேன் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நானோர் தோளாச் சுரைவத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே. மான்விழி போலும் அழகிய கண்களை உடைய உமை அம்மையை இடப்பாகத்தில் கொண்ட இறைவா, உம்மை வழிபடுவார் எல்லாரும் முழுவதுமாக அனுபவிக்கும் மிக்க சுவையை உடைய அருட்பழமே, மனம் சிறிதும் நெகிழாமல் நான் துளைக்கப்படாத சுரைக்குடுக்கை போன்று இவ்வுடம்பை சுமந்து கொண்டிருக்கின்றேன். சிவபெருமானே, இவ்வுடம்பினை நம்பி என்னுள் புகுந்துள்ளீர். என் சிந்தையில் புகுந்த உம்மை எண்ணி உணர்ந்து மனம் உருகி நெகிழவும் கண்களிலிருந்து நீர் பெருகவும் இயலாவிடில் யான் உயிர் வாழ்ந்து என்ன பயன்? இம்மெய்ப்பாடுகள் ஏற்படும் காலம் உம் திருவருளால் என்று கூடுமோ? கொடியேனாகிய எனக்கும் உம் திருவருள் புரிவீராக அப்பனே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா, வாடி வாடி வழி அற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ. கூடி ஊடி உடையாரொடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்த மதுவே ஆக அருள் கலந்தேயே. பரம்பொருளே, உம் அடியார் அனைவரும் உம்முடன் கூடி கூடி மகிழ்ச்சி மிக்கவராய் கூத்தாடுகின்றனர், சிரித்து மகிழ்கின்றார்கள், பேரின்பத்தில் திளைக்கின்றார்கள். ஆனால் நான் வாட்டமுற்று பொலிவுற்று உய்யும் வழி அறியாது வாடி வதங்கி நிற்கும் வற்றிய மரம்போல் இருப்பதா? எம்மை உடைமையாக உடையவரே, உம்முடன் ஊடல் கொண்டு பின் உம்முடன் கூடி கலந்து உள்ளம் உருகி உடல் பூரித்து நெக்கு விட்டு ஆடி ஆடி அதனால் வரும் பேரானந்தம் கொள்ளவும் அவ்வின்பத்தில் இரண்டறக் கலந்து நான் அதுவே ஆகவும் அருள் புரிவீராக அப்பனே.